அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூலை 21ஆம் தேதி ஆடி மாத பௌர்ணமியானது வந்திருக்கின்றது. அன்றைய தினம் ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை 21ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களுக்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தின் முதல் பௌர்ணமியாகும். இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் வந்திருக்கின்றது. அதாவது ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரை இருக்கின்றது. இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையும் இருக்கின்றது. சிம்ம ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இந்த மாதத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் பல வகைகளிலுமே ஆதாயம் ஏற்படும். மாணவர்கள் உயர்கல்விக்கான செலவுகளும் அதிகரிக்கலாம். உங்களின் முக்கிய வேலைகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தாமதமாக்க வேண்டாம். இந்த மாதத்தில் ஆன்மீகம், சுப நிகழ்ச்சி போன்றவற்றில் ஆர்வமாக பங்கேற்பீர்கள். வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல திட்டமிட்டு உள்ளவர்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். சூரியன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணம் செய்வதால் திடீர் செலவுகள் வந்து போகும். செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். ஷேர் மார்க்கெட் போன்ற முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் சுக்கிரன் உங்கள் ஜென்ம ராசியில் பயணம் செய்வதால் மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் தேவை. பரம்பரை விவசாய நிலம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்கும். சுறுசுறுப்பாக செயலாற்ற வேண்டிய காலமாக திகழப்போகிறது. செலவுகளில் கவனம் செலுத்தி புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் பணத்தை சேமிக்க முடியும். பணவரவு அதிகரித்தாலும் வீண் விரயத்தால் பணம் விரயம் உண்டாகவும் வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். கிடைக்கும் வாய்ப்பை தாமதிக்காமல் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் நல்ல நிலைக்கு முன்னேற முடியும். வெளிநாடு செல்லும் யோகம் சாதகமாக இருக்கின்றது. மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரியன் 12வது வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பலவிதமான நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். குழப்பமான மனநிலை, முடிவுகள் எடுக்க முடியாத சூழல், செலவுகள், பெற்றோர் உடல்நலக் குறைவு போன்றவை உங்களை தொந்தரவு செய்யலாம். திடீர் செலவுகள் மற்றும் வீண் செலவுகளால் நீங்கள் நிதி நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும். கடன் வாங்கும் சூழ்நிலையும் உண்டாகலாம். அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தந்தை வழி உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்படலாம். மற்றபடி பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். மாத முற்பகுதியில் தாய்மாமன் வகையில் அனுகூலம் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை ஏற்படக்கூடும். தேவையில்லாத சகவாசத்திலிருந்து விடுபடுங்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உதவி கேட்டு தொந்தரவு செய்வார்கள். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். ஷேர் மூலம் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனாலும் வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஒரு சிலரிடம் மாற்றத்தையும் வீண் பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடலாம். பொறுமையுடன் அனுசரித்து போக வேண்டும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்தலாம். ஆனால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டி இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு தற்காலிகமாக இடமாற்றம் உண்டாகும் வாய்ப்பும் இருக்கின்றது. அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரித்தால் குழப்பத்தில் குழப்பம், வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையை உண்டாக்கினாலும் குரு பகவானின் பார்வையால் அனைத்து மாறும். குருவின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கடந்த கால சங்கடம் விலகும். செல்வாக்கு உயரும்.
அஷ்டமஸ்தனத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எந்த ஒரு செயலிலும் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் நேர்மையாக செயல்படுவது அவசியம். கவனம் தேவை. சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 25, 26. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 19, 28, ஆகஸ்ட் 1, 7, 10 மற்றும் 16. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்கிட இருப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும், வரவு அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராசிநாதன் விரயஸ்தனத்திலும் குரு பகவான் ஜீவனஸ்தனத்திலும் ராகு அஷ்டமஸ்தனத்திலும் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது நல்லது. இல்லையெனில் உங்கள் மீது நடவடிக்கை பாயலாம் என்றாலும் குருவின் பார்வையால் உங்களுக்கு எச்சரிக்கை இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். சனி வக்ரம் அடைந்து இருப்பதால் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேந்திர பலம் பெறுவதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகளில் அதிக கவனம் தேவை. தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 26, 27. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 24, 28, ஆகஸ்ட் 6, 10 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு உணவு, உறக்கம் என்பது இல்லாமல் போகலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் சங்கடம் ஏற்படலாம். உங்கள் ஜீவன அதிபதி சுக்கிரனின் சஞ்சாரத்தால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்டு இருந்த வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடையும் தாமதமும் ஏற்படலாம். குடும்ப சுக சத்ருஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஒரு சிலர் தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாவார்கள். தொழில் வியாபார முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகளில் யோசித்து செயல்படுவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 27.
அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 19, 28, ஆகஸ்ட் 1 மற்றும் 10. மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி மாத பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரம். ஞாயிற்றுக்கிழமையன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. மேலும் ஜூலை 20ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரையும் இருக்கின்றது. எனவே ஆடி மாத பௌர்ணமிக்கு சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையும் கிரிவலம் மேற்கொள்ளலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.